கன்னியாகுமரி மாவட்டத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு 12 சிவாலயங்களில் பக்தர்கள் நடந்தும் ஓடியும் வாகனங்கள் மூலமாகவும் லட்சக்கணக்கான பக்தர்கள் மகா சிவாலய ஓட்ட தரிசனம் செய்வார்கள். இந்த 12 சிவாலயங்களில் இரண்டாவது சிவாலயமான ரிஷபராசி பரிகார ஸ்தலமான திக்குறிச்சி மகாதேவர் கோயில் நுழைவு வாயிலிருந்து கோயில் செல்லும் சாலை 18 ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்டு அதன் பிறகு இதுவரை சாலை செப்பனிட நடவடிக்கை எடுக்காததால் பலமுறை பக்தர்கள் மற்றும் இந்து அமைப்புகள் பாகோடு பேரூராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காததாலும் பயணம் திக்குறிச்சி பாலத்தில் மின் விளக்குகள் எரியாமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்காததை கண்டித்தும் இன்று விஸ்வ ஹிந்து பரிஷத் மற்றும் பக்தர்கள் இணைந்து 18 ஆண்டுகளுக்கு முன்பு சாலை போடப்பட்டபோது வைக்கப்பட கல்வெட்டிற்கு மெழுகுவர்த்தி ஏந்தி மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து ஊர்வலமாக வந்து கோயில் கோசாலை பசுமாட்டிற்கும் அதுபோன்று தாமிரபரணி நதிக்கும் மனு கொடுத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் ஏராளமான விஸ்வ ஹிந்து பரிஷத் நிர்வாகி மற்றும் சிவ பக்தர்கள் கலந்து கொண்டனர். அப்போது 3 ஆண்டுகளுக்கு முன்பு கோயில் அருகே தாமிரபரணி ஆறோடு சேர்ந்து பக்கச்சுவர் கட்ட 84 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து அடிக்கல் நாட்ட இதுவரை பணிகள் துவங்காமல் இழுத்தடிப்பு செய்வதாகவும் குற்றம் சாட்டினர். விஸ்வ ஹிந்து பரிஷத் மேல்புறம் ஒன்றிய தலைவர் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் இந்து முன்னணி மாநில செயற்குழு உறுப்பினர் குழிச்சல் செல்லன், விஸ்வ ஹிந்து பரிஷத் மாவட்ட செயலாளர் ரமேஷ், ஒன்றிய பொறுப்பாளர் பிபின், பஞ்சாயத்து பொறுப்பாளர் செல்வராஜ், பாஜக மேல்புறம் ஒன்றிய துணைத் தலைவர் ஐயப்பன் உட்பட விஸ்வ ஹிந்து பரிஷத் நிர்வாகிகள், இந்து முன்னணி நிர்வாகிகள் மற்றும் சிவபக்தர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
சொன்னது.
ஹரி ஓம் சிவாய நமோ. நம்முடைய சிவராத்திரி விழாவினை ஒட்டிய இரண்டாவது சிவாலயமான திக்குறிச்சி ஸ்ரீ மகாதேவர் ஆலயத்தினுடைய நுழைவாயிலிருந்து ஆலயத்திற்கு வருகின்ற அந்த சாலை செப்பனிடாமல் பழுதுபட்டு மிக மோசமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கான மனுக்களை சிவ பக்தர்கள் சார்பாக, கோயிலுடைய பக்தர்கள் சங்கம் சார்பாக, இந்து பரிவார அமைப்புகள் மூலமாக பல்வேறு மனுக்கள் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் இன்றைய தினம் மேல்புறம் ஒன்றிய விஸ்வ ஹிந்து பரிஷத் சார்பாக ஒரு கோரிக்கை மனுவினை தயாரித்து அதை இந்த அதிகாரிகளும் இந்து சமய அறநிலையத்துறையும் மற்றும் பேரூராட்சி நிர்வாகமும் எடுக்காத காரணத்தினால் கோயிலில் இருந்து கொண்டிருக்கின்ற கோசாலையில் இருக்கின்ற கோமாதாவிற்கு ஒரு மனுவும், வற்றாத ஜீவநதியாகிய தாமிரபரணி தாயினிடத்திலே ஒரு மனுவையும் இன்றைய தினம் கொடுத்து எங்களுடைய அந்த அஞ்சலி நிகழ்ச்சியை நடத்தியுள்ளோம். அதே போன்று நம்முடைய சிவன் கோயில் பிரசித்தி பெற்ற திக்குறிச்சி மகாதேவர் ஆலயத்தினுடைய பக்கச்சுவர் இடிந்து விழும் தருவாயில் இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்காக பல கோரிக்கை மனுக்களை கொடுத்து 84 லட்சம் ரூபாய் இலே மதிப்பீடு தயாரித்து அனுமதி பெற்று அதற்கு இங்கே இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு அமைச்சர் மூலமாக அடிக்கல்லும் நாட்டியதாக கேள்விப்படுகின்றோம். ஆனால் இதுகாரும் எந்தவித வேலையும் நடைபெறவில்லை. இதை ஏன் துரிதகதியிலே செய்ய வேண்டும் என்று சொன்னால், சுசீந்திரம் தெப்பக்குளத்திலே நடைபெற்ற நிகழ்வுகள் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலும் அகில இந்திய அளவிலும் தெரியும். அந்த விஷயங்கள் நம்முடைய தமிழக சட்டப்பேரவையிலும் கூட விவாதத்திற்கு வந்தது. அதைவிட மிக ஆபத்தான பகுதி இந்த திக்குறிச்சி தாமிரபரணி தாயினுடைய அந்த பக்கச்சுவர் இடிந்து விழுந்தால் மிக பெரிய ஆபத்தாக முடியும். எனவே சிவராத்திரிக்கு முன்னால் இந்த வேலைகளை எல்லாம் துரிதகதியிலே செய்து தர வேண்டும் என்று பக்தர்கள் சார்பாக பணிவன்புடன் வேண்டுகிறோம்.